ம்.
மனிதா மனிதம் கொள், மகத்துவம் பேசு, சீர்திருத்து, சிந்தனை செய், செய் அல்லது செத்து மடி. பாமரனின் பசியறிந்தவன், பாருக்காய் தன் ஆடை உரித்தவன் எங்கள் தேச தந்தையாம் காந்தி. அகிம்சை என்னும் ஆயுதமேந்தி அறப்போர் நடத்திய அண்ணல் காந்தியடிகளை பற்றி ஒரு சில மணித்துளிகள். மகாத்மா என்றும் தேசப்பிதா என்றும் மக்கள் அனைவராலும் போற்றப்படும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு போர்பந்தரிலே பிறந்தார். காந்தி அவர்கள் பள்ளி படிப்பை முடித்ததும் லண்டன் சென்று வழக்கறிஞர் பட்டம் பயின்று மும்பையில் சிறிது காலம் வழக்கறிஞராக பணியாற்றினார். பின் தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று தன் வழக்கறிஞர் பணியை தொடர்ந்தார். அங்கு வெள்ளையன் அல்லாத காரணத்திற்காக ரயில் பெட்டியிலிருந்து இறக்கிவிட்டதும் காந்தியின் உள்ளத்தில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட அனுபவங்கள் அவரை ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக உருவாக்கியது. இந்திய நாட்டு மக்கள் அந்நியர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்ததை பார்த்து வேதனை அடைந்து விடுதலை போராட்டத்தில் முழு மூச்சாக ஈடுபட்டார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வை கண்டு கொதித்தெழுந்தார். அந்நிய நிறுவனங்களையும் அந்நியர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களையும் எதிர்த்து ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். இந்தியாவில் இந்தியர்களால் தயாரிக்கப்படும் உப்பிற்கு இந்தியர்களுக்கே வரி விதிக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து உப்பு சத்தியாகிரகம் என்னும் மாபெரும் இயக்கத்தை தொடங்கினார். நாடு முழுவதும் நடைபெற்ற இப்போராட்டம் சுதந்திர போராட்ட சரித்திரத்தில் ஒரு திருப்புமுனையாக கருதப்பட்டது. விடுதலை போராட்டத்தின் உச்சகட்டமாக விளங்கியதே ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனை எதிர்த்து விடுதலை தீ நாடெங்கும் பரவியது. அந்நியனின் அடங்கு முறையிலும் அடங்காமல் உயிர்த்தெழுந்தது விடுதலை கனல். துப்பாக்கி குண்டுகளோடு பீரங்கி முழக்கங்களோடு போர் செய்ய வந்த வெள்ளையன் காந்தியின் அகிம்சை வழியில் நடக்கும் அறப்போராட்டத்தைக் கண்டு அடங்கி போனான். ஆ, அந்த பொக்கை வாய் சிரிப்பைக் கண்டு அடங்கித்தான் போனான். தொடர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் அளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது நாதுராம் கோட்சே கையில் இருந்த துப்பாக்கி தோட்டாக்கள் காந்தியடிகளின் உடலில் பாய்ந்தது. ஹேராம் என்ற முழக்கத்துடன் சருகி விழுந்தார். காந்தி அவர்களின் உடல் யமுனை நதிக்கரையில் தகனம் செய்யப்பட்டது. அவரது சாம்பல் பல்வேறு இடங்களிலும் கரைக்கப்பட்டது. மனித குலத்தின் மகத்துவம் மனிதனாக வாழ்வதில் அல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வதே என்ற காந்தியடிகளின் வாய்மொழியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.